Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. Friends, India vs New Zealand 5 ஒரு நாள் போட்டியில் கேப்டன் கோலி தலைமையில் 3 மேட்சை மரணமாசா ஹாட்ரிக்கா வின் பண்ணி நியூசிலாந்து ஓன் கிரவுண்டில் சாதனை வெற்றியை பதிவு செய்தது இந்தியா. அது மட்டுமல்லாமல் நியூசிலாந்து சீரிஸை அசால்ட்டா அடிச்சு தூக்கிட்டாங்க இந்திய டீம். இந்த நிலையில் நம்ம ஹிட்மேன் தலைமையில் 4th ODI tomorrow morning 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். டுமாரோ மேட்சில் நம்ம ஹிட்மேன் ஒரு கேப்டனா மெர்சல் காட்டுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மேட்ச் பற்றி இந்திய டீமிடமிருந்து ஒரு புதிய அப்டேட் கிடைச்சிருக்கு. அந்த அப்டேட் என்ன என்பதை மிக விரைவாக பார்க்கலாம். ஃபோர்த் மேட்சில் தோனி பிளே பண்ணுவாரா என்று பலருக்கும் சந்தேகம் எழுந்துள்ளது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மில்லியன் டாலர் கேள்விக்கு சற்று முன் நம்ம ஹிட்மேன் அண்ட் இந்திய கோச் வேணு சாஸ்திரி என்ன பேசினார்கள் என்பதை பார்க்கலாம். 2019 வேர்ல்டு கப் நெருங்கும் சமயத்தில் வீரர்களை பாதுகாப்பது மிகப்பெரிய அவசியம் என்றும் நியூசிலாந்துக்கு எதிராக முதல் 2 ODI மேட்சில் MS Dhoni காலில் தசைப்பிடிப்பு காரணமாக மிகவும் அவதிப்பட்டு வருகிறார். அதை கருத்தில் கொண்டே மூன்றாவது ODI மேட்சில் ஓய்வளிக்கப்பட்டது. இந்த நிலையில் வேர்ல்டு கப்பிற்கு முன்பு மற்ற பிளேயர்களும் எப்படி பிளே பண்ணுகிறார்கள் என்று பரிசோதிக்க வேண்டும். அதை கருத்தில் கொண்டு MS தோனிக்கு ஓய்வளிக்கலாம் என்றும் MSக்கு பதில் நாளைய மேட்சில் கீப்பராக DK செயல்படுவார் என்றும் தெரிவித்துள்ளனர். இது குறித்து நம்ம ஹிட்மேன் என்ன தெரிவித்தார் என்றால், டுமாரோ மேட்சில் MS play பண்ணினால் எனக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருக்கும் என்றும் என்னால் கேப்டன்ஷிப்பை எளிதாக செய்ய முடியும். ஆனால் இன்ஜுரி காரணமாக MS play பண்ணுவது கடினம் என்றும் நம்ம ஹிட்மேனும் தெரிவித்துள்ளார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, தடைகளை உடைத்து டுமாரோ மேட்சில் நம்ம ஹிட்மேனுக்கு நம்ம தல தோனி கை கொடுப்பாரா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.